மாவீரர் தின அனுஷ்டிப்பு சம்பந்தமா கடந்த ஒரு சில நாட்களில் மட்டும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே நாலு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. யாழ்ப்பாணம் இணுவில் பிரதேசத்தை சேர்ந்த ஒரு நபரும் கைது செய்யப்பட்டு இப்போ விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இதே நேரம் பிரித்தானியாவிலிருந்து இலங்கைக்கு போன ஒரு நபர், கிளிநொச்சி பிரதேசத்தை சேர்ந்த ஒரு நபர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த மாதிரியான கைது நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக அந்த நாட்களில் முன்னெடுக்கப்பட்டு வருது. அதுக்கு பின்னால் இருக்கிற சில விஷயங்களை பற்றி இந்த காணொலியில விளக்கமாக தெளிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த இப்போ நாற்பத்தி மூன்று வயதாக இருக்கிற ஒரு நபர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் கடைசி கட்டத்தில் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் வந்து இலங்கையில இருந்து வெளியேறி பிரித்தானியாவுக்கு போயிருக்கிறார். பிரித்தானியாவில் அவர் குடியுரிமையும் பெற்றுக் கொண்டிருக்கிறார். அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புக்கு நிதி திரட்டினார் என்றது. பிரித்தானியாவில் மக்கள் மத்தியில நிதி திரட்டி அதை இலங்கைக்கு அனுப்பியிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்படுது. வன்னிக்கும் கொழும்புக்கும் அந்த பணம் அனுப்பப்பட்டிருக்கு. பயங்கரவாத அமைப்புகளோட சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு, உறுப்பினர்களுக்கு அந்த பணத்தை இந்த நபர் அனுப்பி வச்சிருக்கிறார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இது சம்பந்தமா பயங்கரவாத கொழும்பு வடக்கு பயங்கரவாத விசாரணை பிரிவுக்கு, அதே மாதிரி கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவுக்கும் பயங்கரவாத விசாரணை பிரிவுக்கும் இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்படுது. இந்த முறைப்பாட்டுக்கு அமைய நீதிமன்றத்தில், கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு தடை உத்தரவும் பயண தடை உத்தரவும் இந்த நபருக்கு எதிராக பெறப்பட்டிருந்தது. அது அண்மையில கடந்த சில நாட்கள்ல பெறப்பட்ட உத்தரவு கிடையாது. குறிப்பா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இந்த தடை உத்தரவு பெறப்பட்டிருக்கு. இது சில நேரங்கள்ல அந்த நபருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இப்ப ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு, அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி ஆகியிருக்கிறார், தமிழ் மக்களோட நெருங்கி செயற்படுறார், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, கட்டுப்பாடுகள் கிடையாதுன்ற மாதிரியான ஒரு மனநிலையோட சில நேரங்கள்ல அந்த நபர் இலங்கைக்கு போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்க முடியும். நேற்று சனிக்கிழமை வந்து அந்த நபர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு போன சந்தர்ப்பத்துல குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் பார்த்து அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு போலீஸுக்கு தகவல் சொல்லப்படுது. போலீஸ் வந்து அந்த நபரை கைது செய்து இப்ப விசாரணைகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருது. நீதிமன்றத்திலையும் அந்த சந்தேக நபர் முன்னிலைப்படுத்தப்பட இருக்கிறார் என்ற செய்தியும் வெளிவந்திருக்கு. அதே நேரம் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கடந்த ஒரு சில நாட்கள்ல மட்டும் குறிப்பா மாவீரர் தின நினைவு கூறல் நிகழ்வுகள் சம்பந்தமா புகைப்படங்களையும் காணொளிகளையும் பதிவேற்றின நாலு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமா விளக்கம் அளிக்கிறதுக்காக ஒரு ஊடக சந்திப்பு இன்றைக்கு கொழும்புல ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ இது சம்பந்தமான சில விஷயங்களை சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. குறிப்பா மாவீரர் தின நினைவு கூறலுக்கு இலங்கை அரசாங்கம் உத்தியோகபூர்வமான அனுமதியை எங்கேயுமே கொடுக்கல. போலீஸுக்கு பொறுப்பான பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் அதை வெளிப்படையா சொல்லியிருந்தார். சில அமைச்சர்களும் அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடுகளை வந்து தெளிவுபடுத்தி இருந்தாங்க. ஏற்கனவே இது நடக்கிறதுக்கு முதல்லையும் போலீசாலையும் அது சம்பந்தமான விஷயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது.
மாவீரர் தின நினைவு கூறல் என்று சொல்லி இலங்கையில் எதையும் நடத்த முடியாது. ஆனா உயிரிழந்தவர்களை நினைவு கூறதுக்கு எல்லாருக்குமே அனுமதி இருக்கு, அதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. அது ஒரு நபருடைய அடிப்படை உரிமை, சுதந்திரம் என்ற அடிப்படையில் அந்த விஷயத்தை முன்னெடுக்கலாம் என்று சொல்லி ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு நடத்தப்பட்ட ஊடக சந்திப்பிலையும் போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ இது சம்பந்தமா விளக்கம் அளிக்கும் போது சுட்டி காட்டின ஒரு மிக முக்கியமான விஷயம்தான், ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருந்தது. அந்த வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய எல்டிடிஇ புலிகள் அமைப்புன்றது தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பு. அந்த அமைப்பு சம்பந்தமான புகைப்படங்களையோ காணொலிகளையோ சோசியல் மீடியால பதிவேற்ற முடியாது. அந்த அமைப்பை பிரதிபலிக்கிற மாதிரியான செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாது, நிதி திரட்ட முடியாது. இதனால மாவீரர் தின நினைவு கூறலுக்கு கடைசி வரைக்கும் இலங்கை அரசாங்கமோ பாதுகாப்பு தரப்போ அனுமதி கொடுக்கவே இல்லை. உயிரிழந்தவர்களை நினைவு கூர்றதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா இதையும் மீறி இதை சில நபர்கள் பிழையா விளங்கி கொண்டு சோசியல் மீடியால வந்து காணொலிகளையும் புகைப்படங்களையும் பதிவேற்றி இருக்கிறாங்க. இந்த சந்தேகத்தின் அடிப்படையில தான் நாலு சந்தேக நபர்கள் இப்ப சிஐடியால குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அரச தகவல் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் நாயகம் போலீஸ் மா அதிபருக்கும் சிஐடிக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கும் பதிவு செய்த முறைப்பாட்டுக்கு அமையதான் இந்த நாலு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அதுல யாழ்ப்பாணம் இணுவில் பிரதேசத்தை சேர்ந்த ஒரு நபரும் எல்டிடி புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை சோசியல் மீடியால பதிவேற்றினார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் ரெண்டு பிள்ளைகளுடைய தந்தை என்று சொல்லியும் ஊடகங்கள்ல தகவல்கள் வெளிவந்திருக்கு. இன்றைக்கு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு வார நாலாம் தேதி வரைக்கும் அந்த சந்தேக நபர் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். இதை தவிர நாற்பத்தி அஞ்சு வயதான மருதான பிரதேசத்தை சேர்ந்த ஒரு நபரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இருபத்தி எட்டு வயதான பத்தேகம பிரதேசத்தை சேர்ந்த ஒரு நபர், முப்பத்தி அஞ்சு வயதான இணுவில் பிரதேசத்தை சேர்ந்த அந்த நபர், அதே மாதிரி ஐம்பது வயதான பொரலஸ்கமு பிரதேசத்தை சேர்ந்த நபர் என்று சொல்லி நாலு சந்தேக நபர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே இந்த மாவீரர் தின அனுஷ்டிப்பு சம்பந்தமா கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த பயங்கரவாத தடை சட்டம் மட்டும் கிடையாது, கணனி குற்றத்தடுப்பு சட்டத்தின் கீழையும் இவங்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. எதிர்வரும் நாட்கள்ல இந்த சம்பவத்தோட சம்பந்தப்பட்ட இதே மாதிரியான காணொலிகள், புகைப்படங்களை பதிவேற்றின நபர்கள் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அதை பற்றின விசாரணைகளையும் போலீஸ் தொடர்ச்சியா நடத்தி வருது. இந்த கைது நடவடிக்கைகளை பார்க்கிற நேரத்துல வடமாகாணத்துல யாழ்ப்பாணத்துல மட்டும் இல்லாம தென்னிலங்கையிலையும் கூட சில நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அப்ப சட்டம் என்றது எல்லாருக்குமே சமமானது. அரசாங்கம் பாதுகாப்பு தரப்பு தெளிவான ஒரு நிலைப்பாட்டை சொல்லியிருக்கு. இந்த மாவீரர் தின நினைவு கூறல் சம்பந்தமான பதிவுகளை போட்ட நபர்கள் இவங்ககிட்ட சொல்லி பார்த்தாலும் கூட புலிகள் அமைப்புக்கு ஆதரவான கருத்துக்களை பதிவு செய்த நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. எதிரான கருத்துக்களை பதிவு செய்த நபர்களும் கூட கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பா அந்த மற்ற மூன்று நபர்களும் கைது செய்யப்பட்டதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, மாவீரர் தின அனுஷ்டிப்புக்கோ இல்லாட்டி புலிகள் அமைப்பை விளம்பரப்படுத்துறதுக்கோ எந்த விதமான அனுமதியும் அரசாங்கம் கொடுக்கவே இல்லை. ஆனா அந்த மற்ற மூன்று நபர்களும் இதை திரிவுபடுத்துற மாதிரி பழைய புகைப்படங்களையும் காணொளிகளையும் சோசியல் மீடியால பதிவேற்றி இருக்கிறாங்க. சமூகத்துல வந்து ஒரு பொய்யான தகவலை பரப்புறதுக்கு இந்த நபர்கள் செயற்பட்டிருக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில தான் மற்ற மூன்று நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்றதும் இதுல மிக முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்ப சட்டம்ன்றது எல்லாருக்கும் சமமானது, பொதுவானதுன்றதை இந்த அரசாங்கம் வெளிப்படுத்தி வருது. பாதுகாப்பு தரப்பால இந்த நாலு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. புலிகள் அமைப்புக்கு ஆதரவான பதிவா இருக்க முடியும், எதிரான பதிவா இருக்க முடியும். இலங்கையில தடை செய்யப்பட்ட அமைப்பா இருக்கிற புலிகள் அமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்துற மாதிரி, அதை வெளிப்படுத்துற மாதிரியான எந்த பதிவுகளையும் சோசியல் மீடியால போட முடியாது. ஒரு நபர் பதிவையும் போட முடியாது. இன்னொரு நபர் போட்ட பதிவை ஷேர் பண்றது கூட பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே ஒரு தண்டனைக்குரிய குற்றமா கருதப்படும். அப்ப இது சம்பந்தமா ஒரு விழிப்புணர்வோட நாங்க இருக்க வேண்டியது கட்டாயமானது. இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் தென்னிலங்கையில் இருக்கிற சில இனவாத ஊடகங்களோட செயற்பாடு வந்து பலருக்கும் தமிழ் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. குறிப்பா ஆம், பேர் குறிப்பிட்டு சொல்றது வந்து பொருத்தமானதா இருக்காது. சில நேரங்களில் வேற பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வழக்கம் போல இனவாதம் பரப்புற ஒரு சில ஊடகங்கள் இருக்கு, குறிப்பா இலத்திரனியல் ஊடகங்கள். அந்த ஊடகங்கள்ல இந்த நாட்கள்ல சில இனவாதிகளினுடைய குரல் பதிவுகள் அடுத்தடுத்து ஒளிபரப்பாகி கொண்டிருக்கு. சில தேரர்கள் இந்த மாவீரர் தின அனுஷ்டிப்பு சம்பந்தமா சொல்லியிருக்கிற கருத்துக்களும் தொடர்ச்சியாவே ஒளிபரப்பப்பட்டு வருது. குறிப்பா விமல் வீரவன்ச, அந்த மாதிரி பத்திரமுல்லை சீலரத்ன தேரர், ஆஹ், இன்னும் சில நபர்கள், உதயகம்மன் பில, நாமல் ராஜபக்ச, இந்த மாதிரியான நபர்கள் சொல்ற கருத்துக்கள் வந்து தொடர்ச்சியா ஒளிபரப்பாகி வருது. இந்த அரசாங்கத்தை கவிழ்க்க வேண்டிய ஒரு தேவை சில சிங்கள இனவாத ஊடகங்களுக்கு இருக்கு. அதுக்கு வழி ஏற்படுத்துற மாதிரியான ஒரு செயற்பாடை வந்து நாங்க ஏற்படுத்தக்கூடாதுன்றதுலையும் நாங்க விழிப்போடு இருக்க வேண்டியது கட்டாயமானது. நாங்க ஒரு நாட்டுல இருக்கிறோம், அந்த நாட்டுல ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்துக்கு அமைய தடை செய்யப்பட்ட விஷயங்களை வந்து யாருமே செய்ய முடியாது. நாங்க விரும்புறோமோ இல்லையோ, எங்களுடைய எதிர்பார்ப்பு எது வேணும்னாலும் இருக்க முடியும். ஆனா ஒரு நாட்டுல ஒரு சட்டம் இருக்கும்போது அந்த சட்டத்தை மீறி யாருமே செயற்பட முடியாது. இப்ப பிரித்தானியாவில இருந்து இலங்கைக்கு போன நபருக்கு கூட வேற விதமான எதிர்பார்ப்பு இருந்திருக்க முடியும். இலங்கையில் ஒரு ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு, இனி ராஜபக்சக்கள் கிடையாது, நாங்க சுதந்திரமா நடமாட முடியும், பழைய விஷயங்களை கருத்தில் கொள்றதுக்கான வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லி சில நேரங்கள்ல அவர் நினைச்சிருக்க முடியும். ஆனா பாதுகாப்பு தரப்பை பொறுத்த வரைக்கும் சட்டம்ன்றதை சமமா நடைமுறைப்படுத்துற செயற்பாட்டுல வந்து அவங்க உறுதியா இருக்கிறாங்கன்றதை இந்த கைது நடவடிக்கையும் வெளிப்படுத்தி இருக்கு. அதே நேரம் இந்த மாவீரர் தின அனுஷ்டிப்பு சம்பந்தமா பொய்யான தகவல்களை பரப்பின நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. புலிகள் அமைப்புக்கு ஆதரவான தகவல்களை பரப்பின ஒரு நபரும் புகைப்படத்தை பதிவு செய்த நபரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப நாங்களும் அந்த சட்டத்துக்கு ஏற்ற மாதிரி, அரசாங்கத்துக்கு ஏற்ற மாதிரி செயற்பட வேண்டியது கட்டாயமானது. நாங்க நினைக்கிற எல்லாமே ஒரு சில நாட்கள்ல கடைசி வரைக்கும் நடக்க போறது கிடையாது. எங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு, ஆசை இருக்க முடியும். சில விஷயங்களை வெளிப்படையா சொல்ல முடியாதுன்றது உங்களுக்கும் தெரியும். ஆனா அது பல வருஷங்களுக்கு பிறகு நடத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதை இப்பவே குழப்புற மாதிரியான செயற்பாடுகளை நாங்க கடைசி வரைக்கும் முன்னெடுக்க கூடாதுன்றதுலையும் உறுதியாக இருக்க வேண்டியது கட்டாயமானது. இந்த மாதிரியான கைது நடவடிக்கைகள் எதிர்வரும் நாட்களில் தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ சோசியல் மீடியாவை பயன்படுத்துகிற நபர்கள் கவனமாக இருக்கணும் என்றதையும் ஒரு அன்பான வேண்டுகோளாக இதில் பதிவு செய்கிறதுக்கு நான் விரும்புகிறேன். இதை பற்றி தெரிஞ்சு கொள்ள நினைக்கிற உங்களுடைய நண்பர்களோடையும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோடு சந்திக்கலாம். வணக்கம்.